வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் இருந்த உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில் COLLEGE TRB paper ஒன்று CURRENT AFFAIRS TAMIL இலக்கியம் வினா விடைகளை பார்க்கலாம். வினா எண் ஒன்று. இந்திய பிரதமர் இந்திய அரசாங்கத்தின் கூடிய தமிழ் கற்பித்தல் என்ற திட்டத்தினை தற்போது எந்த நாட்டில் தொடங்கி வைத்தார்? விடை ஆப்ஷன் சி ஃபிஜி. வினா எண் ரெண்டு. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் எந்த வாரத்தில் குரல் வாரம் கொண்டாடப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார்? விடை ஆப்ஷன் டி நான்காம் வாரம். வினா எண் மூணு. உலக தேயிலை ஏற்றுமதியில் முதலாம் இரண்டாம் இடத்தை பிடித்த நாடுகள்? ஆப்ஷன் சி கென்யா மற்றும் இந்தியா. வினா எண் நான்கு. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர்? Option B doctor Vijay Janakiraman. வினா எண் ஐந்து. இந்தியாவில் அதிக சாலை விபத்து நேரிடும் மாநிலமாக முதலிடத்தில் உள்ள மாநிலம்? ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். வினா எண் ஐந்து. உலக அயலக தமிழர் தினம் கொண்டாடப்படும் நாள்? ஆப்ஷன் ஏ ஜனவரி பனிரெண்டு. வினா எண் ஏழு. திருக்குறளை பஞ்சாபி மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option B Tarlochan Singh Bedi. வினா எண் எட்டு. உலக அளவில் செயல்பாட்டில் உள்ள எரிமலைகளில் ஒன்றான டேஸ் சமீபத்தில் வெடித்தது. Option B Mount Etna. வினா எண் ஒன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சர்வதேச கலை கண்காட்சியானது எங்கு நடைபெற்றது? Option C Hyderabad. வினா எண் பத்து. ஒடிசி நடனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Option B Mayadhar Raut. வினா எண் பதினொன்று. ரத்தபானி வனவிலங்கு சரணாலயமானது எந்த மாநிலத்தில் புலிகள் வளம் காக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். வினா எண் பன்னிரெண்டு. வின்பாக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனப்படுகின்ற இராணுவ பயிற்சியினை இந்தியாவுடன் இணைந்து மேற்கொண்ட நாடு? Option D Vietnam. வினா எண் பதிமூணு. இந்தியாவின் முதல் கூகுள் பாதுகாப்பு பொறியியல் மையத்திற்கான தளமாக தேர்வு செய்யப்பட்ட நகரம்? Option D Hyderabad. வினா எண் பதினான்கு. தமிழக அரசானது யாருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கடைபிடிக்க உள்ளது? ஆப்ஷன் சி உவே சுவாமிநாதன். வினா எண் பதினைந்து. திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற புத்தகத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதினை வென்றவர்? Option B A R Venkatachalapathi.
வினா எண் பதினாறு, இந்தியாவில் நாளமில்லா சுரப்பி மண்டல அறுவை சிகிச்சையின் தந்தை என்று கருதப்பட்டவர்? Option D Sivapatham Vittal. வினா எண் பதினேழு, தமிழகத்தில் எந்த சட்டமன்ற தொகுதியில் அதிக வாக்காளர்கள் உள்ளனர்? Option B Sholinganallur. வினா எண் பதினெட்டு, தமிழகத்தில் வெம்பக்கோட்டை அகழ்வாய்த்தளம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option C Virudhunagar. வினா எண் பத்தொன்பது, தமிழ்நாடு அரசு மாநில அரசு கல்வித்துறையானது சமீபத்தில் டேஸ் எனப்படும் தொழில் ஆயத்த திட்டத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆப்ஷன் பி நிபுணி. வினா எண் இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நிதியாண்டின் முதல் பாதியில் மிக அதிகபட்ச வளர்ச்சி பெற்ற வளர்ச்சி விகிதம் பெற்ற மாநிலம்? Option A Tamil Nadu. வினா எண் இருபத்தி ஒன்று, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுதந்திர போராட்ட தியாகி குயிலியின் சிலை எந்த மாவட்டத்தில் திறக்கப்பட்டுள்ளது? Option B Sivaganga. வினா எண் இருபத்தி ரெண்டு, தமிழக மாநிலத்தின் மொத்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன்? ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு ஜிகாவாட். வினா எண் இருபத்தி மூணு, தேசிய நெடுஞ்சாலைகளில் அத்தியாவசிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்படும் கொள்கையின் பெயர்? Option B Humsafar. வினா எண் இருபத்தி நான்கு, சமீபத்திய தரவுகளின்படி அதிக துணைக்கோள்களை கொண்டுள்ள கிரகம்? ஆப்ஷன் சி வியாழன். வினா எண் இருபத்தி ஐந்து, ஐஎன்எஸ்வி தாரிணி எதற்கு பெயர் பெற்றது? ஆப்ஷன் சி உலகளாவிய சுற்றுப்பாதை பயணம். வினா எண் இருபத்தி ஆறு, குடவோலை தேர்தல் குறித்து கூறும் எட்டு தொகை நூல் எது? Option B Akananuru. வினா எண் இருபத்தி ஏழு, கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல்? ஆப்ஷன் சி சிறுபாணாற்றுப்படை. வினா எண் இருபத்தி எட்டு, சிலப்பதிகார வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை? ஆப்ஷன் சி ஏழு காதைகள். வினா எண் இருபத்தி ஒன்பது, சீவக சிந்தாமணியில் சீவகனை எடுத்து வளர்த்த கந்துக்கடன் என்போன்? ஆப்ஷன் டி வணிகர். வினா எண் முப்பது, மூத்த திருப்பதிகம் என இவர் பாடல் மட்டுமே சிறப்பிக்கப்படுகிறது. Option B Karaikal Ammaiyar. வினா எண் முப்பத்தி ஒன்று, திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறம் பெற்றவர்? Option B Kumaraguruparar. வினா எண் முப்பத்தி ரெண்டு, திருக்குறளில் போர்ப்பால் எத்தனை அதிகாரங்களை உடையது? ஆப்ஷன் பி எழுபது அதிகாரங்கள். வினா எண் முப்பத்தி மூணு, ராமலிங்க அடிகள் பதிப்பித்த நூல்கள்? ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. வினா எண் முப்பத்தி நான்கு, ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டியாளினும் என்று பாடியவர்? ஆப்ஷன் டி தாயுமானவர். வினா எண் முப்பத்தி ஐந்து, திருமங்கையாழ்வார் இயற்றாத பாடல்? ஆப்ஷன் சி பெருமாள் திருமொழி.
வினாயன் முப்பத்தி ஆறு, பதினோராம் திருமுறையில் காணப்படும் நூல்கள் மொத்தம் நாற்பது நூல்கள். வினாயன் முப்பத்தி ஏழு, திருமூலரின் திருமந்திரத்தில் காணப்படும் தந்திரங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி ஒன்பது தந்திரங்கள். வினாயன் முப்பத்தி எட்டு, திருமழிசை ஆழ்வார் பிறந்த அம்சம் ஆப்ஷன் சி சக்கரம். வினாயன் முப்பத்தி ஒன்பது, பூதத்தாழ்வார் அவதரித்த மலரின் பெயர் ஆப்ஷன் ஏ குருக்கத்தி. வினாயன் நாற்பது, வடக்கு திருவீதி பிள்ளையின் வைணவ உரை ஆப்ஷன் டி முப்பத்தி ஆறாயிரம் படி. வினாயன் நாற்பத்தி ஒன்று, கம்பர் தம் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் ஆப்ஷன் ஏ திருவரங்கம். வினாயன் நாற்பத்தி ரெண்டு, இஸ்லாமிய கம்பர் எனப்படுபவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. சீரா புராணம் அபுல் காசி மரக்கையர் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது. கூற்று ஒன்று ரெண்டு சரியானவை. வினாயன் நாற்பத்தி மூணு, வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி எத்தனை காண்டம் உடையது? ஆறு காண்டம். வினாயன் நாற்பத்தி நான்கு, சொல்லில் உயர்வு தமிழ் சொல் என்றவர் ஆப்ஷன் ஏ பாரதியார். வினாயன் நாற்பத்தி ஐந்து, பாரதிதாசனின் நாடக நூல் ஆப்ஷன் சி பிசிராந்தையார். வினாயன் நாற்பத்தி ஆறு, புதுக்கவிதை இலக்கணம் என்ற நூல் இதனை அளவியற்பா என்கிறது. லிமரிக் கவிதை. வினாயன் நாற்பத்தி ஏழு, பி எச் டேனியலின் எரியும் பனிக்காடு என்ற நாவலானது எந்த பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டு வெளிவந்தது? ஆப்ஷன் பி பரதேசி. வினாயன் நாற்பத்தி எட்டு, வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் டி ஆர் சண்முகம். அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பர்க்கு என நான்கு கடிதங்களை எழுதியவர் ஆப்ஷன் பி மு வரதராசன். கலைஞர் மு கருணாநிதியின் பெண்ணின் மன உரிமை பேசும் நாடகம் எது? ஆப்ஷன் பி நச்சுக்கோப்பை. பாருங்க, இந்த கொஸ்டினில் எதனாச்சும் பிழை இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவிடலாம். அதே மாதிரி COLLEGE TRB பேப்பர் ஒன்று current affairs with G K online class, அதாவது கரண்ட் அஃபேர்ஸு வித் ஜிகே, இதில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் நான் விட்டுட்டேன், தமிழ் இலக்கியமும் இதில் வந்து நடத்தப்படும். கிளாஸ் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கிளாஸ் டைம் வந்து ஈவினிங் வந்து சிக்ஸ்லேருந்து seven o'clock daily, Sunday மட்டும் லீவுங்க. டெஸ்ட்டு எல்லாம் அன்லிமிட்டடாக இருக்கும். எங்களுடைய டெஸ்ட்டு எப்பயுமே இந்த டாபிக் வைஸு, யூனிட் வைஸு, ரிவிஷன் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஈஸியாக கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் தமிழ் இலக்கியத்துலேயும் ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துடலாம். அந்த அளவுக்கு எங்களுடைய கோச்சிங் இருக்கும். மேக்ஸிமம் இந்த யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, இந்த டிஎன்பிஎஸ்சி, இந்து சமய அறநிலையத்துறை, இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம தமிழ் வளர்ச்சித்துறையெல்லாம் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நாங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த ரெண்டு வருஷமே நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால் Valluvar Vasagar Vattam வந்து உங்களுக்கு தமிழுக்குன்னு ஒரு தனி பல்கலைக்கழகம் மாதிரி தான். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து இருக்கும். நீங்கள் வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு கூட ஜாயின் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு ரவுண்டு நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். அஞ்சாம் தேதியிலேருந்து மறுபடியும் COLLEGE TRB paper ஒன்றுக்கு current affairs with G K and Tamil literature நடத்தப்படும். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். அட்மிஷன் வேணும் அப்படின்னா nine zero two five four two zero nine zero five அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா, நாற்பது நிமிஷம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அந்த டைம் தான் யாரும் முன்னா பின்ன அப்படின்னா அதே மாதிரி அன்னைக்கு வரல அப்படின்னா முன்னாடி.